Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு. ஒரு நாட்டுல ஒரு மன்னர் ஒருத்தர் ஆட்சி புரிந்து வந்தாரு. அந்த நாட்டு அரசருக்கு தன் ஆட்சியின் மேல ஒரு மிகப்பெரிய மதிப்பு இருந்தது. அந்த எண்ணத்தில் அவர் தனக்கு தோன்றுவதை எல்லாத்தையுமே உடனடியாக சட்டதிட்டங்களாக அமல்படுத்தி கொண்டே இருந்தார். மக்களின் எந்த கருத்துக்களுக்குமே அவர் செவி சாய்க்கவே இல்லை. ஒரு நாள் பக்கத்து நாட்டுக்கு மிகவும் புகழ்பெற்ற புலவர் ஒருத்தர் வந்திருந்தார். அந்த புலவரால பாடப்படாத அரசரே இல்லை எனும் அளவுக்கு அந்த புலவரின் புகழ் ஓங்கி இருந்தது. எனவே அரசருக்கு அந்த புலவரை அழைச்சு தன் நாட்டின் சிறப்பை அவரது வாயால பாட வைக்க வேண்டும் அப்படின்ற ஆசை மட்டும் இருந்தது. அதனால அந்த புலவருக்கு அவர் ஓலையை அனுப்பி, தாங்கள் கட்டாயம் என் நாட்டிற்கு வருகை புரிய வேண்டும் அப்படின்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டாரு. அந்த புலவரும் ஒரு குறித்த நாளில் தான் வருவதாக மறுமொழியும் அனுப்பினார். அரசர் பலவிதமான திட்டங்களை தீட்டி தன் நகரையே மிகவும் பிரம்மாண்டமாக அழகுபடுத்தி வச்சிருந்தார். புலவர் கூறிய அந்த நாளுமே வந்தது. புலவரும் வருகை தந்தாரு. வருகை தந்த புலவர்கிட்ட அரசர், புலவரே, தாங்கள் பல்வேறு நாடுகளுக்கு சென்று இருக்கீங்க. தங்கள் வருகையால என்னுடைய நாடு மிகவும் புண்ணியம் பெற்றது. என் நாட்டின் நலத்தையும் அதன் அழகையும் தாங்கள் புகழ்ந்து பாட வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டாரு. சிறிது நேரம் மௌனமாக இருந்த புலவர், நான் வந்ததால் உன் நாடு புண்ணியம் பெற்றது, ஆனா நான் உன் நாட்டிற்கு வந்ததால நான் பாவம் பெற்றவன் நானேன் அப்படின்னு சொன்னாரு. மன்னருக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருந்தது. அரசே, உன் நாட்டின் அழகை பற்றி பாட சொல்றீரே, முதலில் எது அழகு தெரியுமா அப்படின்னு கேட்டாரு புலவர். நிறம், பொருள், பரிசு, பாராட்டு, பணம், அரசு வேலை, பதவி, விலை உயர்ந்த நகைகள், ஆடைகள், நல்ல வீடு, இப்படி ஒவ்வொருவருக்கும் அழகு பற்றி ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் இருக்கு. அதில் நான் எதை பற்றி பாட வேண்டும் என்று சொல்லுங்க அப்படின்னு புலவர் கேட்டாரு. அரசருக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. மௌனமாகவே இருந்தாரு. புலவர் மீண்டும் அரசர்கிட்ட, எதற்காக நாம் பாட வேண்டும் அப்படின்னு கேட்டாரு. தாங்கள் பாடியது என் வரலாற்றில் இடம் பெற வேண்டும் அப்படின்னு சொன்னாரு அரசர். வரலாறு என்பதற்கு பொருள் தெரியுமா அப்படின்னு கேட்டாரு புலவர். அரசர்களின் வாழ்க்கை முறைகளை மட்டும் விளக்கி கூறுவது வரலாறு அல்ல. அந்த அரசரின் ஆட்சியின் கீழ் உள்ள நாட்டின் இயற்கை அமைப்பு, இயற்கை வளங்கள், குடிமக்களின் வாழ்க்கை முறைகள், மொழி வளர்ச்சி, இலக்கியம், கலைகள், பொருள் பெருக்கம், அரசியல் ஆக்கம், மக்களின் அடிப்படை தேவைகள், அவர்களுடைய ஒழுக்கங்கள், இவற்றை விளக்கி கூறுவதுதான் வரலாறு. அப்படி நான் கூறுவதற்கு தான் உன்னுடைய நாட்டில் ஒண்ணுமே இல்லையே, வெறுமனே உன் நலத்தை மட்டும் கருத்தில் கொண்டு அதற்கு ஒரு வரலாறு வேற எழுத சொல்றீரா அப்படின்னு கேட்டாரு அந்த புலவர். மன்னருக்கு ரொம்பவே அவமானமா போயிடுச்சு. இருந்தாலும் அவர் மனம் தளரவே இல்லை. புலவரே, அப்படியானால் எது அழகு அப்படின்றத தெளிவாக எனக்கு கூற முடியுமா அப்படின்னு அவர் கேட்டாரு.
மக்களுக்கு தேவைப்படும் அடிப்படை தேவைகள், சுத்தமான நீர்நிலைகள், சுகாதாரமான உணவுகள், தேவையான மருத்துவ வசதிகள், தரமான கல்வி முறைகள், மேம்பட்ட பொழுதுபோக்கு வரத்து வசதிகள், மனிதனை மேம்படுத்தும் பொழுதுபோக்கு முறைகள், ஒழுக்கமான வாழ்வியல் முறைகள், இவைதான் மனித சமூகத்தின் மிகப்பெரிய அழகு. அழகு என்பது சமூகத்தின் கூட்டு வடிவமே தவிர அதில் பிரித்து பார்ப்பதற்கு ஒண்ணுமே இல்லை. ஆகவே உன்னுடைய ஆட்சியின் கீழ் வாழும் இந்த சமூகம்தான் அழகே தவிர வேறு ஒன்றும் அழகில்லை. வானத்திற்கு அழகு நிலா என்பதை போல ஒட்டுமொத்த மனித குலத்திற்கு வளமான சமுதாய அமைப்பே அழகு. அதனால தான் மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு அப்படின்னு நம்ம முன்னோர்கள் கூறியிருக்காங்க அப்படின்னு புலவர் தன்னுடைய உரையை முடித்தாரு. மனம் திருந்திய மன்னன் மக்கள் பணியில கவனம் செலுத்த ஆரம்பித்தான். அதனால நாடும் நாட்டு மக்களும் மிகவும் அழகான வளர்ச்சியை பெற்றாங்க. அதே புலவர் திரும்பவும் அந்த நாட்டிற்கு வருகை புரிந்தாரு. அந்த மன்னனை பற்றியும் மக்களை பற்றியும் நாட்டை பற்றியும் சிறந்த பாடல் எழுதி அதை வரலாற்றில் இடம் பிடிக்குமாறும் செய்தார். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.